வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள். ஆனி மாதம் 1ஆம் தேதி 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கடகத்திற்கு 2 குடையவர் நாளிலே இந்த மாதம் என்பது 2 குடையவர் 11ஆம் இடத்தில் இருந்து பவனி வந்து 6ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது 6 11கள் தொடர்பு இருக்கின்ற குடுக்கல் வாங்கல் கடனோய் வம்பு வழக்கு அனைத்தும் சுபோகமான நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மட்டுமல்லாதது கடக ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 7ஆம் இடத்திலே இருந்து பார்வை செய்கின்ற அமைப்பு கூட்டு தொழில்களிலே வேலைகளிலே கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லதொரு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே ராகு பகவான், 2ஆம் இடத்திலே கேது பகவான் இருந்தாலும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற அமைப்புகளிலே 2ஆம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே கல்யாண வைபவங்கள் நண்பர்கள் கூட்டு தொழில்களிலே நல்லதொரு அற்புதத்தை 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை கொடுக்காத வைபவங்கள் நடக்காத திருமணங்களிலே நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுக்க குரு பகவானுடன் சேர்ந்து சூரிய பகவான் 2 கூடையவர் இருந்து 6ஆம் இடத்திலே தீராத கடன் நோய் வம்பு வழக்குகளிலே தீரக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, குடுக்கல் வாங்கல்களில் சிக்கல், தடை, ஏமாற்றம், வாக்குவாதங்கள், இது கண் நேத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக இந்த குரு பகவானுடன் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கின்ற பொழுது கண் சம்பந்தப்பட்ட விரைய செலவுகள், பொருளாதார சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்களை கடகராசிக்கார நேர்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த கடகராசி என்று சொன்னாலே ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஒரே இடத்தில் நிலையாக இருக்க முடியாத ஒரு ராசி இந்த கடல் ராசி. இந்த ராசி என்று ஆற்றுகளைப் போல் தெற்கு வடக்கே சென்று செல்லக்கூடிய நதிகளிலே ஒரு தீபங்கள் அங்கே ஆராதனை அபிஷேகம் செய்து வருகின்றவர்களுக்கும் இந்த ஆறு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சமாதி இருக்கின்ற இடங்களுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக வெற்றிகளையும் உயர்வுகளையும் பெற முடியும். அந்த வகையிலே வடக்கிலிருந்து தெற்கே செல்லக்கூடிய நதிகளிலே சென்று வருகின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் அந்த நீர்களிலே நதிகளிலே குளித்து வருகின்ற நேர்களுக்கும் அற்புதமான உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்கும். அதே வகையிலே இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக அதிலேயும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு முடிவுகள் கிடைக்கும். இது இந்த ராசி என்று சொல்லக்கூடியது நிலையாக ஒரே இடத்தில் இருக்க முடியாத ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசி, இந்த ராசியில் பிறந்தவர்கள் கடல் கடந்து செல்லக்கூடியவர்கள், வியாபாரம் என்று சொல்லக்கூடிய நாடு டு நாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதத்தையும் இங்கே டிராவல் ஏஜென்சி தொழில்களிலே செய்யக்கூடியவர்களுக்கும் நாடு டு நாடு கடல் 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 கடந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த ராசி என்றாலே ஒரு சரராசி, சரராசியிலே மிகவும் உயர்தர ராசி என்று சொல்லக்கூடிய பெண் ராசி, தாயின் ராசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த ராசியிலே பெரும்பாலும் அலுவலக சம்பந்தப்பட்ட உயர்ந்த பதவிகளிலே ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லலாம். அந்த வகையிலே உங்களுக்காக இந்த மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் ராசிநாதன் உங்களுடைய 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற அற்புதம். 12ஆம் இடத்திலே சுபகிரகம் குரு பகவான் 6 9 கூடிய பாக்கியாதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்திலே இருக்கிறார். தூக்கங்களுக்கு பஞ்சமில்லை, செலவுகளுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட கல்யாண வைபவங்கள் சம்பந்தப்பட்ட விரைய செலவுகள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் 2 கூடியவர் தனஸ்தானாதிபதி தனகாரகனும் சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது லோன் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே வழக்குகள் ஏமாற்றம் இருந்தவர்களுக்கு சுபபோகமான ஒரு சில முடிவுகளை நவகிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதத்திலே. 12 கூடையவர் 12ஆம் இடத்திலே முயற்சி சாணாதிபதியும் 12ஆம் இடத்திலே 6ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளிலேயும் சிக்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு தீர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கும். அது மட்டுமல்ல, வேலை கிடைக்காத நேர்களுக்கும் வேலை கிடைக்கின்றது, வேலை இழந்தவர்களுக்கும் வேலை கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. 10 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்திலே யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை மட்டுமல்ல 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வரன் அமையாத நேர்களுக்கு கல்யாணம் நடக்காத நேர்களுக்கு நடக்கப்பெறுகின்றது, வரன் கிடைக்கின்றது. அந்த வகையிலேயே நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு, கடகராசி என்பது தாயின் அன்பு பெற்ற அற்புதமான ஒரு ராசி. பொருளாதார சம்பந்தப்பட்ட துறையில் உயர்ந்த அந்தஸ்துகளையும் மதிப்பு மரியாதைகளிலும் இருக்கக்கூடிய ராசிக்கார நேர்களுக்கு இதனால் வரையில் நீச்சமாக இருந்த செவ்வாய் பகவானால் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியசானம், 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட ஏமாற்றம், தடை தாமதங்கள், குழந்தைகளிலே படிப்புகளிலே ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் சந்தித்த நிலைகள் என்பது இனி வருகின்ற நாட்களிலே வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் அமையப்பெற்று நீங்கள் உங்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட 2 கூடை வரும் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் காரகனுடன் ஸ்தானாதிபதி அமர்ந்து இருக்கின்ற நேரத்தில் குடும்ப ஸ்தானங்களிலே கல்யாணங்கள் வைபவங்கள் நடத்தாத நேர்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கப்பெறுகின்றது. கோர்ட்டு கேசுகளிலே வம்புகளிலே இருக்கின்றவர் 6 கூடவரும் பாக்கியாதிபதியாக இருந்து இங்கு 2ஆம் இடத்ததிபதியும் அங்கே 12ஆம் இடத்திலிருந்து தகப்பன் சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தடை தாமதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வகை. மண்மனைகளுக்கு சொந்தக்காரர் மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை 2ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற ஒரு அற்புதையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய அவருடைய 4வது பார்வையாக உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற 5ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற ஒரு அமைப்பும், 4ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் பார்வை செய்கின்ற ஒரு அற்புதம் என்பது வீடு வாசல் சொத்து சுகங்களிலே மேன்மைகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு. வீடு வாங்காதவர்களுக்கும் வீடு கிடைக்காதவர்களும் வீடு கட்டி குடி போகாதவர்களுக்கும் குடி போகின்ற ஒரு அற்புதத்தை உங்களுக்கு இந்த நாளுக்குடையவர் அவருடைய சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பதும், ராகு பகவானும் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தில் குருவின் பார்வையிலே இருக்கின்றதுனாலே நடக்காத வைபவங்கள் நடத்தப்பெறுகின்ற ஒரு அமைப்பு, மாங்கல்ய பலங்கள் பெறுகின்ற ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய கடகராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றம். முயற்சி சனாதிபதி 12 கூடையவர் 12ஆம் இடத்திலே குரு பகவானுடைய அனுக்கிரகத்துடன் இங்கே புதன் பகவானும் குரு பகவான் சூரிய பகவான் மூன்று கிரகங்களும் அற்புதமாக 12ஆம் இடத்திலே அமையப் பெறுகின்றது. நடத்தாத திருமணங்கள் நடத்தி வைக்கப் போகின்றது. செய்ய முடியாத செலவுகள் செய்ய பெறுகின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட சுற்றுலாத்துறைகளிலே சென்று வருகின்றதற்கு ஒரு அற்புதங்களையும் இங்கே சித்தர்களில் கடாட்சமும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பஞ்சமாதிபதி பார்க்கின்ற ஒரு அமைப்பு. நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே சுக்கிர பகவானும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதமும், அதே கடக ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்கின்ற மிகவும் அற்புதங்களிலே இந்த மாதங்களிலே எடுத்துக்கொள்வோமானால் நாலாம் இடத்தை சுக்கிர பகவானுடைய துலாம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு அவர் 10ஆம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை 4 10 தொடர்பு என்பது அற்புதமாக இங்கே பவனி வருகின்றதும், இரண்டாம் இடத்திலே சம்பந்தம் இருக்கின்றதும், ஒரு சிலருக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. வாங்காத பணங்கள் வாங்கக்கூடியதற்கும் சிக்கல்களிலே தடைகளிலே தாமட்டங்கள், கல்யாண வைபவங்கள் நடத்தாத நேர்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, தடைப்பட்ட திருமணங்களிலே ஒரு சில உயர்வுகளை இந்த மாதங்களிலே நீங்கள் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதத்தை பெறுகின்ற எடுத்த காரியங்களிலே வேகங்களிலே இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றார் என்பது கொஞ்சம் கோபதாபங்களிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுறுசுறுப்புகளிலே வேகங்கள் அதிகமாகவும் கோபங்கள் இருக்கக்கூடியதும் அதிலே பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களை கவனத்தை செல்ல வேண்டும். இங்கே கேது பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு தடைகளை கொடுக்கக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற அமைப்பு மட்டும் அவர் செவ்வாய் பகவானுடன் இருக்கின்றது என்பது பூமி சம்பந்தப்பட்ட வாங்கக்கூடியவர் விற்கக்கூடியவர்கள் குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தை கையாள வேண்டும். ஒரு சில நேரங்களில் தெளிவாகவும் சரியாகவும் கொடுத்தாலும் கூட சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப ஸ்தானங்களிலே இருக்கின்றது என்பது வாக்கு ஸ்தானங்களிலே ஒரு தடவைக்கு பல தடை நிதானித்து பேச வேண்டிய ஒரு அற்புதம் இருக்கின்றது. அதே வகையிலே கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடியவர் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தை கடக ராசிக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கின்றது அமைப்பு மட்டுமல்ல, குரு பகவானுடைய நாலாம் இடத்திலேயும் தேவகுருவும் அசுரகுருவும் பார்க்கின்ற ஒரு அமைப்பு. வீடு வாசல் கிடைக்காதவர்களுக்கு வண்டி வாகனங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கடக ராசிக்கு சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு 11 குடையவர் உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து மாதத்தில் 16ஆம் தேதி ஆணி 16ஆம் தேதி உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வரப்போகின்ற ஒரு அற்புதம். இந்த 11ஆம் இடத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்தை சுக்கிர பகவானும் பார்க்கின்ற ஒரு அமைப்பு. பஞ்சமஸ்தானத்திலே சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவான் பார்க்கின்ற அற்புதமான இந்த காலகட்டங்களிலே பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் மண்மனை வாகனங்களிலே பூமி சம்பந்தப்பட்ட இடங்களிலே தடை தாமதங்கள் இருக்கின்றவர்களுக்கும் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. புதன் பகவான் கடக ராசிக்கு 3 12 குடையவன் ராசியிலே வந்து அடைகின்ற ஒரு அற்புதம். அவர் அங்கே ராசியிலே இருந்தும் அவருடைய பார்வையும் உங்களுக்கு கடகராசிக்கு 7ஆம் இடத்திலே பார்வை செய்கின்ற அமைப்பு. எடுக்காத திருமணங்கள் நீங்கள் நடத்தாத திருமண வைபவங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. செவ்வாய் பகவான் புதன் பகவானும் 7ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதத்திலே அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே கடகராசியை பொறுத்தவரையில் சுப விசேஷங்களுக்கு பஞ்சமில்லை. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே செல்லக்கூடியவர்களுக்கும் குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்கள், நண்பர்கள் உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய தாய்மார்களில் அன்பு ஆதரவு, பொருளாதார சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் பலமாக இருக்கின்றது. புத்திரகாரகன் 12 எடுத்து 6ஆம் இடத்திலே அனைத்து சுகபோகங்களையும் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களிலே ஆனி மாதங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே 12ஆம் இடத்திலிருந்து சூரியன் குரு புதன் 3 கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய 6ஆம் இடத்திலே கண்டிப்பாக நோய் வம்பு வழக்குகளிலே தடை தாமதம், வேலைகள் இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்ற நல்லதொரு மாற்றத்தை இந்த ஆனி மாதங்களிலே இந்த மாதம் என்பது குடும்பஸ்தானாதிபதி நவக்கிரகங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நாளிலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே அற்புதத்தையும் யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.